Welcome to great Kirikalan magic show.
வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் மரணம் நடந்து கிட்டத்தட்ட நாற்பது நாளைக்கு பிறகு தவெகவோட பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
யார் ரவுடி? செந்தில் பாலாஜி பெரிய ரவுடியா, விஜய் பெரிய ரவுடியா? செந்தில் பாலாஜி பெரிய ரவுடியா, ஆதவ் அர்ஜுனா பெரிய ரவுடியான்னு காட்டுறதுக்கு தான் இவங்க தேர்தலே போட்டி போடுறாங்களா? யார் ரவுடின்னு காட்டுறதுக்கு நீங்க தேர்தலை போட்டி போட தேவையில்லை. ஆளுக்கு ஒரு கையில கத்தியை கொடுத்து சண்டை போட்டாலே தெரிஞ்சது யார் ரவுடின்னு.
மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ண தெரியும்டா உங்களுக்கு.
குமராசா எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்கே இருக்க, நீ தனியா அடிபடி சாப்பிடுற பாத்தியா? அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு.
ஆதவ் அர்ஜுனா வகதக இல்லாம அள்ளி விடுறாப்ல. ஏதோ ஐம்பது வருஷமா விஜயம் அவரும் வந்து ஒன்னா தமிழ்நாட்டில் கட்சி கட்டின மாதிரியும் இது ஒரு மக்கள் இயக்கமா. விஜய் மேல கை வச்சா தமிழ்நாட்டில் புரட்சி பத்து எரியுமா? புரட்சினா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிறாப்ல ஆதவ் அர்ஜுனா. வரலாறு பேச போறாருடா, உலக புரட்சியை பத்தி நான் பேச போறாரு அப்படின்னு பார்த்தா ஆயுத எழுத்து படத்துல மணிரத்னம் சார் எழுதியிருப்பாரு, ஒரு பெரிய ரவுடி அவனை ஏத்து இருப்பாங்க சூர்யா, அதுதான் புரட்சி. ஓ, இதுதான் புரட்சியா?
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஏன்னா பார்க்க தானே முடியும், கேட்க முடியாத. பேசினா தானே கேட்க முடியும். மாகாணத்தை மகாணம்னு சொன்னா எவன் கேட்பான்? பார்க்கத்தான் முடியும்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும்
வந்துகிட்டு இருந்தாங்களாமா. அப்போ ஒரு குமாரசாமின்னு ஒரு காலேஜ், அந்த காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் பேர் ஓடி வராங்க. அதாவது விஜய் வண்டி போயிட்டு ஐயாயிரம் பேர். அதை வச்சு நான் காரில் உட்காந்துக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு ஐயாயிரம் பேர் எண்ணிருக்கான் பாருங்க. பெரிய விஷயங்க அது. அது ஏஐ டெக்னாலஜி கூட பண்ண முடியாது. ரோபோ தூக்கி வச்சா கூட ஐயாயிரம் பேர் இப்படி ஸ்கேன் பண்ணி என்னது ஐயாயிரம் பேர் எண்ணிருக்காங்க. ஆனால் என்ன பெரிய குடும்பம்னா அந்த காலேஜுடைய மொத்த ஸ்ட்ரென்த்து நாலாயிரம் பேர் தான். மொத்த பேரும் சனிக்கிழமை ப காலேஜுக்கு வந்திருந்தா கூட நாலாயிரம் பேர் கிடையாது.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐ.
இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஆயுத எழுத்து படம்.
கண்ணன் பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று.